அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேகர் மாப்பிள்ளை தோட்டத்துக்கு வந்து காலையிலேயே டிஃபனை முடிச்சிட்டோமுங்க. என்ன டிஃபன்னா நாவல் பழம் நல்லா பொறுக்கி வயிறு நிறைய சாப்பிட்டு, இதை நாக்கு ப்ளூ கலர் இருக்குதா இங்கே பாருங்க, கையிலெல்லாம் இந்த அப்படியே வட வடன்னு பிடிக்குது. நாவல் பழம் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. அதான் டிஃபனு. கீழே கிடந்ததெல்லாம் பொறுக்கிட்டு சாப்பிட்டு இந்த மத்தியானத்துக்கு கொஞ்சம் எடுத்துட்டோம். அதாவது வந்து கழிவை நீக்கக்கூடிய பழங்கள் எது எது அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். முதல் இடத்துல வந்து முள்ளு சீத்தா, ரெண்டாவது இடத்துல ராம் சீத்தா, மூணாவது இடத்துல நாவல். இதுக்கு தான் முக்கியமான இடத்துல இருக்குதுங்க. இதுக்கெல்லாம் சீசனுக்கு தான் கிடைக்கும். எப்பவுமே கிடைக்கிறது வந்து பப்பாளி பழம் கிடைக்குங்க. நல்ல கழிவை நீக்கிறது நம்மளுக்கே உணர முடியும். எல்லா பழமுமே கழிவை நீக்குந்தா. ஆனால் நான் இப்போ சொன்ன பழமெல்லாம் நல்லா சுத்தமாக சுத்தம் பண்ணுறதே நம்மளை உணர முடியுங்க. அந்த மாதிரி பழங்கள். அப்போ இந்த நாவல் பழம் முடிஞ்ச உடனே அடுத்தது ராம் சீதா வரும். ராம் சீதா முடிஞ்ச உடனே அடுத்தது முள்ளு சீதா வருங்க. தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்குது. வெயில் காலம் வந்தோடனே பப்பாளி அதிகமாக வர தொடங்கிடு. பப்பாளிலையுமே வந்து ஹைப்ரிட் பப்பாளி அப்படி வேலை செய்கிறது இல்லைங்க. நாட்டு பப்பாளி மட்டும்தான் அப்படி வேலை செய்யுது. இது ஒரு சைடு. அப்புறம் வந்து கழிவை நீக்கக்கூடிய காய்கறிகள்னு சொல்லி ஒரு அஞ்சாறு நான் செலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கிறேன். காலை உணவு மேக்ஸிமம் அதான் சாப்பிட்டு பாருங்க. தோல் மேலே தொத்துன்னு உழுகுது. இந்த அதில் வந்து ஒன்றாவது இடம் பூசணிக்காய், ரெண்டாவது இடம் முட்டைக்கோசு, மூணாவது இடம் சுரக்காய், நாலாவது இடம் புடலங்காய், அஞ்சாவது இடம் பீர்க்கங்காய். இதை சாப்பிட்டாலும் கழிவு நல்லா வெளியே எடுக்குதுங்க. அதாவது நம்ம மலம் வர்றது மோசன் போகிறதையவே வந்து கழிவு நீங்குது அப்படின்னு நினச்சிக்கிறோம். மோசன் போகிறதெல்லாம் கழிவு நீங்கிறது இல்லைங்க. நீங்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சி சதவீத கார்போஹைட்ரேட், அதாவது அரிசி, சிறுதானியம் இதெல்லாம் எடுத்துகிட்டு மிச்சம் எழுபத்தி அஞ்சு பர்சன்ட் காய்கறிகள், கீரைகள், பழங்கள் இப்படி எடுத்தீங்கன்னா உடம்புல இருக்கிறது சுத்தமாக சரியாயிருமுங்க. எல்லாமே கழிவினுடைய தேக்கம், எல்லா நோயும் கழிவினுடைய தேக்கத்தில் தான் வருதுன்னு டாக்டர் நவீன் பாலாஜி பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே விஜய் டிவியில் வந்து சொல்லிகிட்டே இருப்பார். அது என்னன்னு இப்போ தான் புரியுதுங்க. அந்த கழிவு வந்து உணவில் தான் வெளியே எடுக்க முடியும், மருந்தை போட்டு வெளியே எடுக்கவே முடியாது. அப்படி எந்த மருந்துமே இல்லைங்க. விழுந்துட்டே இருக்குது. இப்போ இதுனால தான் கழிவு நீக்க முடியும். கழிவு நீக்கத்துக்கு மருந்தே இல்லைங்க. நம்ம உடம்புல கழிவு சேர்ந்து சேர்ந்து தான் அல்சர் முதல் கேன்சர் வரை எல்லாமே வருது. கழிவு தேங்க தேங்க வந்து உடம்பு வந்து அமிலத்தன்மை அதிகமாயிருங்க. அமிலத்தன்மை அதிகமாயாச்சுன்னா ஜீரணமாகாது. நீங்கள் ஆயிரம் தாட்டு மென்று முழுங்கிட்டாலும் சரி அசைக்க கூட முடியாதுங்க. நல்லா மென்று சாப்பிடுங்க, மென்று சாப்பிடுங்க, ஒன்றுமே தேவையில்லைங்க. எடுத்து வாயில் போட்டு முழுங்கினா உள்ளே இருக்கிற ஆசிட் நல்லா காரமாக இருந்ததுன்னு வைங்க, நல்லா அப்படியே செரிச்சு போகும். மாட்டுக்கறியும் கூட அப்படியே பஸ்பமாயிருமுங்க. ஆனால் உடம்பு அமிலத்தன்மை ஆகிட்டா ஏமாந்த பழமே செரிக்காது. ஆனால் வந்து அந்த அமிலத்தன்மையிலேருந்து காரத்தன்மை ஆகிறதுக்கு உண்டான வழி காயும் பழங்களும் தான். இதுதான் முதல் இடத்துல இருக்குதுங்க. மாவை தின்னு தின்னு எல்லாமே அமிலமாகி கிடக்குது. அப்போது பழ உணவுகள் கட்டாய தேவை. பழங்கள் சாப்பிட்டு தான் உடம்பை வந்து காரத்தன்மையை அதிகம் பண்ணிக்க முடியுமுங்க. எப்படி மண் அமிலத்தன்மையானாலும் மண்ணில் எதுவும் வராது. உடம்பு அமிலத்தன்மையானாலும் உடம்பு கெட்டு அல்ல உங்களுக்கு சுகரு கேன்சர் வரைக்கும் போகு, அமிலமாயிடுறதாங்க. அப்போ அப்படி அமிலத்தன்மை ஆகிட்டு இருக்கிறத காரத்தன்மையாக்கணும்னா எல்லாமே நான் சொன்ன காய்கறிகள் சாப்பிடுங்க, கீரைகள் சாப்பிடுங்க, பழங்கள் சாப்பிடுங்க பழங்கள் சாப்பிடுங்க. இருபத்தி அஞ்சு பர்சன்ட் மட்டும் கார்போஹைட்ரேட் அரிசியெல்லாம் சாப்பிடுங்க. இப்படித்தான் நான் சாப்பிட்ருக்கிறேன். இதை சொல்லி கொடுத்தது வந்து சரோஜக்கா. அருமையாக இருக்குதுங்க உடம்பு. நம்ம வீடியோகிராஃபருக்கு இப்படி ஒரு டயட்டை சொல்லி நூறு கிலோவில் இருந்த பையனை இப்போ ஒரு எண்பத்தி ரெண்டு கிலோ கொண்டு வந்திருக்கிறேன். எழுபத்தி அஞ்சு கிலோ கொண்டுட்டு வந்துட்டு வீடியோவே எடுத்து போடுறேங்க. உணவில் தான் எல்லாமே செஞ்சுக்க முடியுமே தவிர வேறு எதுலேயும் செஞ்சுக்கவே முடியாது. அந்த உணவை வந்து துல்லியமாக நம்மளுக்கு கணிக்க தெரியலனாலுமே பல நோய்க்கு ஆட்பட்டு உடம்பு வீணாக போய் வாழ்க்கையும் வீணாக போயிருமுங்க. அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு ஆஸ்பத்திரிக்கு நடக்கிறதே வேலையாக போயிரு. இது நிறைய பேர்த்துக்கு தெரியறது இல்லைங்க. இப்போ நாவல் பழ மரத்துக்கடியே உட்காந்துட்டு போட்டேன் வந்து வயிறு நிறைய சாப்பிட்டாச்சு, அருமையாக இருக்குதுங்க. அப்படியே சும்மா உடம்பு சுத்தம் பண்ணிடு. இது முடிஞ்ச உடனே நாவல் சீசன் முடிஞ்ச உடனே ராம் சீதா சீசன் வந்து ஒரு மாதத்துக்கு இருக்குது, அந்த பழத்தை சாப்பிட்லாம். அது முடிஞ்ச உடனே முழு சீதா சீசன் வந்து ரெண்டு மாதத்துக்கு இருக்குது, அதை சாப்பிட்லாம். அது முடிஞ்ச உடனே அடுத்தது மாம்பழமெல்லாம் வர தொடங்கிடு. மாம்பழத்துலேயுமே வந்து நாரோடு இருக்கிற மாம்பழம் தான் உடம்பு சுத்தம் பண்ணுதுங்க. இந்த சதையோடு சதையாகவே இருக்கிற மாம்பழம் அப்படி சுத்தம் பண்ணுறதில்ல. அது சாப்பிட்டா வயிறு வலிக்குது. வயிறு வலிக்குதுனாவே உள்ளே போய் ஜீரணமாகலேன்னு அர்த்தம். ஜீரணமாகலினா தானே வயிறு வலிக்குங்க. ஆனால் நாரோடு இருக்கிற மாம்பழம் பத்து சாப்பிட்டாலும் அப்படியே ஜீரணமாகி போயிரு, கழுவியெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு போயிடுதுங்க. அதனால வந்து வயிறு வலிக்கிறது இல்லை. அப்போ மாம்பழ சீசன் வந்துட்டு மாம்பழம் சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். பழமாக சாப்பிடுங்க, வேறு வழியே இல்லை. உணவில் வந்து மனுஷனுக்கு முக்கியமான உணவு பழம்தான். அப்புறம் மாமிசம் சாப்பிட்டா புரதம் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. மாமிசம் அதிகமாக சாப்பிட்டா ரத்தம் கெட்டு போகும், அதையும் சொல்லிடுறேன். ரத்தம் கெட்டு போச்சுன்னா அட்டாக் வந்து செத்து போயிடுவோம். ரத்தம் கெட்டுறது என்னங்க, ரத்தம் கெட்டியாயிக்கிறதா, கெட்டியாயிட்டு எப்படி ஃப்ளோவாக ஓடிட்டுருக்கு. ரத்தம் வந்து தண்ணியாட்டு இருந்தால் போகு, நாடி நரம்புல. ரத்தம் வந்து எண்ணெயாட்டம் ஆகிடுதுன்னா நின்றுக்கு, அவ்வளவுதான். இதுதான் நான் கண்டுபிடிச்ச விஷயம். நீங்கள் வேணால் சாப்பிட்டு பார்த்து உணர்ந்து கண்டுபிடிச்சிக்கங்கப்பா. கரிதுன்னா புத்தி மங்கும் புலன்கள் குன்றும், இதுதான் நான் கண்டுபிடிச்சது. அப்போ அந்த புரதத்துக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, அதுதான் நட்ஸ் இருக்குது. இருக்கிறதுலையே இருக்கிறது நம்ம வேர்க்கடலை இருக்குது, தேங்காய் இருக்குது. அதுக்கு மேலே என்னங்க வேணும்? வேர்க்கடலை இருக்குது, தேங்காய் இருக்குது, பாதாம் இருக்குது, பிஸ்தா இருக்குது, முந்திரி இருக்குது. அதெல்லாம் ஒரு ஐம்பதுலேருந்து நூறு கிராம் எடுங்க, அருமையாக இருக்குது, ரத்தம் கெடாது. நான் ஒன்றரை கிலோ கறி தின்னாள் ஒரு காலத்தில். ஐயோ சாமி, அப்படி பலம் வரும் அப்படின்னு நினச்சிட்டோம். கறி தின்னா ஒன்றரை கிலோ கறி தின்னு சுகர் வந்தது தான் மிச்சமுங்க. அதனால் பேலியோ டயட் பண்ணுறவங்க பண்ணிகிட்டு இருக்கட்டு. நான் என்னோடய முழு அனுபவத்தை வச்சு தான் சொல்கிறேன். இப்போ நாவல் பழம் எடுத்துட்டோம், இந்த ராம் சீதா பழமெல்லாம் முழு சீதா பழமெல்லாம் சீசன் வந்து சாப்பிடும்போது அதையும் பதிவு பண்ணுறேன். நீங்களும் வந்து இன்னையிலேருந்து உணவு கொஞ்சம் மாற்றிக்கிங்க, இல்லைன்னா ரொம்ப பல சிக்கலுக்கு ஆளாயிருவோமுங்க.
சரி, நாங்கள் நாவல் பழத்தை எடுத்துகிட்டு கிளம்புறோம். நன்றி, வணக்கம்.